ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு ஒரு கப்பு ulutham paruppu ஊற வச்சது, அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்ச ulutham paruppu நம்ம அதோட வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்தா போதும், அதிகமாக சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி அரைச்ச அப்புறமா இதோட கூட ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு சேர்த்துக்கலாம். கேழ்வரகு மாவு சேர்த்துட்டு நம்ம இன்னொரு தடவை இதை ரெண்டு ரெண்டு மூணு தடவை ஜஸ்ட் வந்து இந்த மாதிரி ஃப்ரிஸ் பண்ணி மட்டும் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம சேனலில் நம்ம ஃப ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அப்லோட் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி கோதுமை மாவு வந்து டேரெக்டாக நம்ம பூரி சப்பாத்திக்கெல்லாம் மாதிரி மிக்சிலே ரெடி பண்ணுறதுக்காக அந்த மெத்தடில் தான் இன்றைக்கி நம்ம வந்து செய்கிறோம். ulutham paruppu கேழ்வரகு மாவு எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் பார்க்கலன்னா அந்த வீடியோ கூட பார்க்கலாம். கோதுமை மாவு பூரிக்கோ சப்பாத்திக்கோ டக்குன்னு மாவு பிசைய நம்ம அந்த மெத்தட் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி இப்போ ulutham paruppu மாவும் கேழ்வரகு மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு தடவை ஜஸ்ட் வந்து நம்ம டச் பண்ணி டச் பண்ணி எடுத்தோம்னா இந்த மாதிரி வந்துடும். இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்துகிட்டு இந்த மாவை வந்து அப்படியே வெறும் கையில் கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டு இப்படி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு டோ மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நமக்கு மாவு வந்து நல்லா பிசைஞ்சு ரெடி ஆகிடுச்சு. ஜஸ்ட்டு வந்து ஒரு ஷேப் மட்டும் கொடுத்துக்கலாம் பாருங்கள். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். கையில் கொஞ்சமாக கையில் எண்ணெய் மட்டும் தடவி இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக உருட்டி நம்ம வந்து இதுலேருந்து மாவை வந்து தேய்ச்சிக்கலாம். பூரி எப்படி நம்ம வந்து திரட்டுவோமோ அதே போல் தான். இப்போ இது ரெடியாக இருக்குது பாருங்கள். சின்ன சின்னதாக எடுத்து கோதுமை மாவு யூஸ் பண்ணி இதை நம்ம திரட்டிக்கலாம். இப்போ இது இப்படி வந்து நான் சின்ன சின்னதாக பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா திரட்டிட்டு நம்ம பூரி எப்படி வந்து பொரிச்சு எடுப்போமோ அந்த மாதிரி தான் பொரிக்கலாம். நம்ம ரொம்ப ஈஸியான மெத்தடில் மாவு மட்டும் ரெடி பண்ணிட்டா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறமா வந்து நம்ம எப்படி எப்போவும் செய்வோமோ அதே போல் தான் மெத்தடு. நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த பூரி செய்கிறதுக்கான மாவு மட்டும்தான் மெயினாக ரெடி பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி திரட்டிட்டு இப்படி சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு பாத்திரத்தில் வச்சு நம்ம எப்போவும் பூரி செய்யும் போது எப்படி கட் பண்ணிப்போமோ அதே போல் கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ அடுப்பு மேலே எண்ணெய் வச்சு நல்லா சூடு பண்ணி அதில் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பரான கேழ்வரகு மாவு பூரி ரெடி ஆகிடும். நம்ம ரொம்பவே ஈஸியாக இந்த மாதிரி செஞ்சோம்னா எப்போவும் ஒரே மாதிரி செய்கிறத விட இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதோடு வந்து ப பசங்களுக்கெல்லாம் கேழ்வரகு மாவு கொடுத்தாலும் யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இதே இந்த மெத்தடில் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதோடு கூடவே நம்ம பொதுவாக வந்து கேழ்வரகு மாவில் என்ன செஞ்சாலுமே பசங்களும் சரி வீட்டில் யாருமே விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் பூரி செஞ்சால் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஒரு வேளை உங்களுக்கு பூரி வேண்டாம், ரொம்ப ஆயிலியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிக்காமல் அப்படியே சப்பாத்தி போல் கூட செஞ்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க இந்த பூரியை. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட டேஸ்ட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் போலவே இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.